ட்ராக்டிக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ரொட்ட தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இதனுடைய முழு விரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடிக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும் அதை நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் அவங்களுக்கு வந்து உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ரொட்ட தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு டஸ்மேஸ் அப்படிங்கிற கம்பெனியை சேர்ந்த ரொட்டவேட்டருங்க நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டா மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க ட்ரைவ் ஆப்ஷனில் வந்து வந்துடும் கீர் பாக்ஸில் மல்டி ஸ்பீடு கீர் பாக்ஸ் வந்து வருங்க வித்து சைடு டிஸ்கோட பார்த்திங்கன்னா கொடுத்துறாங்க பிளேட் எண்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க இந்த ரொட்டாவேட்டருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இந்த ப்ரைஸு ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதாக வந்து சொல்லியிருக்காங்க இருக்கிற இடம் கடலூர் மாவட்டம் களத்தூர் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் வேப்பூர் அப்படிங்கிற ஊரில் வந்துருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் மற்றொரு விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க டஸ்மேஸ் அப்படிங்கிற கம்பெனியை சேர்ந்த ரொட்டவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்துவிட்டு ஓனரிடம் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே